இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2 ராஜாக்கள் அதிகாரம் 7இலிருந்து கேள்விகளும் பதில்களும். கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று கூறியவன் யார்? எலிசா. நாளை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும் எது என்று எலிசா கூறினான்? ஒரு மரக்கால் கோதுமை மா. 2 மரக்கால் வார்கோதுமை எத்தனை சேக்கேலுக்கு விற்கப்படும் என்று எலிசா கூறினான்? ஒரு சேக்கல். கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்று கூறியவன் யார்? ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி. சமாரியாவின் வாசலில் கோதுமை மாவும் வார்கோதுமையும் விற்கப்படுவதை தன் கண்களினால் காண்பவன் யார்? ராஜாவின் பிரதானி. சமாரியாவின் வாசலில் விற்கப்படும் கோதுமை மாவிலும் வார்கோதுமையிலும் சாப்பிட மாட்டாய் என்று யாரிடம் கூறப்பட்டது? ராஜாவின் பிரதானி. ஒளிமுக வாசலில் எத்தனை குஷ்டரோகிகள் இருந்தார்கள்? 4. நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன கூறியவர்கள் யார்? 4 குஷ்டரோகிகள். தாங்கள் எங்கே போகலாம் என்று குஷ்டரோகிகள் கூறினார்கள்? சீரியருடைய இராணுவத்திற்குள். சீரியருடைய இராணுவத்திற்கு ஆண்டவர் எவைகளை கேட்க பண்ணினார்? இரதங்கள், குதிரைகள் மற்றும் மகா இராணுவத்தின் இரைச்சல். தங்களிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா யாரை கூலி பொருந்தியதாக சீரியரின் இராணுவத்தார் கூறினார்கள்? ஏத்தியர் மற்றும் எகிப்தியரின் ராஜாக்களை. தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடி போனவர்கள் யார்? சீரியர். சீரியர் எவைகளை இருந்த பிரகாரமாக விட்டுவிட்டு ஓடிப்போனார்கள்? தங்கள் கூடாரங்கள், குதிரைகள், கழுதைகள் மற்றும் பாளையம். சீரியரின் கூடாரத்திற்குள் பிரவேசித்து புசித்து குடித்தவர்கள் யார்? 4 குஷ்டரோகிகள்.
குஷ்டரோகிகள் கூடாரங்களில் இருந்து எவைகளை எடுத்து ஒளித்து வைத்தார்கள்? வெள்ளி, பொன் மற்றும் வஸ்திரங்கள். நாம் செய்கிறது நியாயமல்ல கூறியவர்கள் யார்? குஷ்டரோகிகள். இந்நாள் டேஷ் அறிவிக்கும் நாள் என்று குஷ்டரோகிகள் கூறினார்கள். நற்செய்தி. பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் எது தங்கள் மேல் சுமரும் என்று குஷ்டரோகிகள் கூறினார்கள்? குற்றம். நாம் பட்டினியாய் இருக்கிறோம் என்று சீரியர் அறிவார்கள் கூறியவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா. சீரியர் தங்கள் பாளையத்தை விட்டு புறப்பட்டு வெளியில் ஒளித்து கொண்டிருக்கிறார்கள் கூறியவன் யார்? இஸ்ரவேலின் ராஜா. ராஜாவின் ஊழியக்காரன் எத்தனை குதிரைகளை கொண்டு போக உத்தரவு கேட்டான்? 5. இஸ்ரவேலர் எதற்காக 2 ரத குதிரைகளை கொண்டு வந்தனர்? சீரியரின் இராணுவத்தை தொடர்ந்து போக. இஸ்ரவேலர் எது மட்டும் சீரியரை பின்தொடர்ந்து போனார்கள்? யோர்தான். சீரியர் தீவிரித்து ஓடுகையில் எரிந்து போட்ட டேஷ் டேஷ் வழியெல்லாம் நிறைந்திருந்தது. வஸ்திரங்களாலும் தட்டு முட்டுகளாலும். இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு எதை கொள்ளையிட்டார்கள்? சீரியரின் பாளையத்தை. கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு சேக்கலுக்கு விற்கப்பட்டவை எவை? ஒரு மரக்கால் கோதுமை மா, 2 மரக்கால் வாற்கோதுமை. ராஜா தனக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானியை எங்கே விசாரிப்பாயிருக்க கட்டளையிட்டான்? ஒளிமுக வாசலிலே. ஒளிமுக வாசலில் செத்து போனவன் யார்? ராஜாவின் பிரதானி. ராஜாவின் பிரதானி எதினால் ஒளிமுக வாசலில் செத்துப்போனான்? ஜனங்கள் நெருக்கி மிதித்ததினால். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். Thank you.